தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் வந்து அலுவல் காரணமாக ஒரு கிராமத்துக்கு போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. அப்போ அங்கே உள்ள ஸ்கூலை கிராஸ் பண்ணி போனேன். அப்போ எனக்கு ஒரு ஆசை வந்துச்சு, சரி அந்த school எப்படி இப்போ உள்ள காலகட்டங்களில் இயங்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போன்ட்டு. நான் போனது வந்து ஒரு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, கீழப்பிடாகை அப்படின்ற ஒரு கிராமத்தில் அது இருக்குது. ரொம்ப இன்டீரியர் வில்லேஜ் அது. அது லஞ்சு பிரேக் அப்படிங்கிறதுனால நாங்கள் போனோம். ஹெச்எம்மை பார்த்தோம். அவங்களும் எங்களை மகிழ்ச்சியாக வரவேற்று அவங்களுடைய அறைக்கு அழைச்சிட்டு போனாங்க. அறை வாசல்லையே எழுதியிருந்த வாசகங்கள் வந்து ரொம்ப அருமையாக இருந்துச்சு. என்னென்னா, இவ்விடம் முழுவதும் நல்ல ஆற்றலே நிரம்பி அறிவே ஆட்சி செய்கிறது அப்படின்ற மாதிரி அந்த வாசகங்கள் இருந்தது. அதுவே வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுத்துச்சு. அப்புறம் அந்த ஹெச்எம் ரூம்குள்ளே போனோடனே ஒரு சின்ன ரூமாக தான் இருந்துச்சு. அதில் ஃபோர்த்து ஃபிஃப்த்து நடக்குதுன்னாங்க. பிள்ளைகளுடைய ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே அங்கே இருந்துச்சு. நாங்கள் எல்லாமே அதை பார்த்தோம். அதுக்கப்புறம் அவங்க லன்ச் டைம்னு சொன்னேன் இல்லையா, உணவு அருந்துகிற இடத்துக்கு போனோம். அப்போ தான் வந்து லஞ்சு அவங்களுக்கு சர்வ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ ப்ரேயர்லாம் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட ஆரம்பித்தாங்க. அந்த அறையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மார்ட் டிவி தெரியுது பாருங்கள். அதில் வந்து நாங்கள் போகிறது எல்லாமே வந்து கேமரா எடுக்க முடியுது. இப்போ தான் 1 வீக் ஆயிடுச்சாம் செட் பண்ணி. இப்போ வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு இதெல்லாம் பார்க்கும்போது. அரசு பள்ளியில் ஸ்மார்ட் டிவிலாம் இருக்குது. நம்ம படித்த காலங்கள் எப்படி இருந்துச்சு, இப்போ உள்ள காலங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. 2 பில்டிங் தான் இருந்துச்சு. எங்களுக்கு வந்து சுற்றி காமிச்சாங்க. அதுக்கப்புறம் அங்கே உள்ள வந்து ஒரு 4 பிள்ளைகள், தர்ஷினி, சாதனா, அப்புறம் வந்து ஐயநாதன், அமுதன், இவங்க எல்லாரும் வந்து சில நிகழ்ச்சிகள் வந்து பண்ணாங்க. இந்த பிள்ளைகளுடைய பேச்சுத்திறன், பாட்டுத்திறன் இதெல்லாமே வந்து நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பார்த்துட்டு ஒவ்வொரு பிள்ளைகளுடைய திறமையையும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணலாம். அரசு பள்ளியில் எப்படி வந்து இதெல்லாம் சாத்தியம் அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணலாம். ஒரு முழுமையான திருப்தி கிடைச்சிது. அங்கே 2 ஆசிரியர்கள் இருந்தாங்க, மேகலை, வள்ளி அப்படின்னு சொல்லிட்டு. 2 பேருமே வந்து சிறப்பாக வந்து பணியாற்றுறாங்க. அவங்களுடைய முயற்சியினால தான் இந்த பிள்ளைகள் இந்த அளவுக்கு வந்திருக்காங்க. மறக்காமல் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். அதில் அந்த 2 பெண் குழந்தைகளுக்கும் டாக்டர் ஆகணும்னு ஆசையாக, அந்த குட்டி பையன் இருக்கான் இல்லையா, அவனுக்கு ஐபிஎஸ் ஆகணுமா, ஐயநாதனுக்கு வந்து பைலட் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொன்னான். இப்போ வாங்க அவங்களுடைய வீடியோஸை நம்ம பார்க்கலாம். எல்லா பிள்ளைகளுடைய நிகழ்ச்சியையும் பாருங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பூதர்ஷினி. நான் 5ஆம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி சிந்தாமணி. மரம் இல்லை என்றால் நாடு வளமின்றி போகும். நாடு வளமின்றி போனால் மக்கள் நலமின்றி போவார்கள். நீரின்றி அமையாது உலகு என்றார் திருவள்ளுவர். அந்த மழை நீரை கொடுப்பதும் நானே. மனிதா, உன் வாழ்க்கைக்கு தேவையான வழி, நீர், உணவு ஆகியவற்றை என்னிடமிருந்துதான் கிடைக்கின்றது. விமானத்தளம். வணக்கம்.
வணக்கம். என் பெயர் தி சாதனா. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி சிந்தாமணி. நான் இப்பொழுது சுற்றுச்சூழல் பாதுகாப்பு என்ற பாடலை பாட வந்துள்ளேன். தன்னானே நானே நன்னே நானா, தன்னானே நானே நன்னே நானா, தன்னானே நானே நன்னே நானா, தன்னானே நானே நன்னே நானா. உலகம் போற போக்கப்பாரு, நம்ம பூமி நிலைமை எடுத்து கூறு. உலகம் போற போக்கப்பாரு, நம்ம பூமி நிலைமை எடுத்து கூறு. மண்ணும் மரமும் அழிஞ்சு போகுதே, இந்த மனுஷ மனசோ கல்லாயானதே. மண்ணும் மரமும் அழிஞ்சு போகுதே, இந்த மனுஷ மனசோ கல்லாயானதே. உலகம் போற போக்கப்பாரு, இந்த பூமி நிலைமை எடுத்து கூறு. வாங்குறது 5 ரூபா பொருளுதான், மறக்காம வாங்குறோமே பாலித்தீனு கவருதான். காலை முதல் மாலை வரை தானுங்க பாலித்தீனை தூக்கிக்கிட்டு அலையிறோமே ஏனுங்க. துணி பைய தூக்கிக்கிட்டா தூக்கம் இல்லைங்க, இந்த நெகிழி பைய நினைக்கும் போது தூக்கம் வரலங்க. நச்சு பொருளை கொட்டி ஏனோ மோசம் பண்ணுறோம், இந்த மண்ணோட வளத்தை தேனோ நாசம் பண்ணுறோம், இந்த மண்ணோட வளத்தை தேனோ நாசம் பண்ணுறோம். தினமும் டீய குடிக்கும் தப்பு தானுங்க, தூக்கி வீசி போட்டா அதுவும் தப்பு தானுங்க. அழகு பொருளா பாலித்தீனு கேக்குற, தினமும் அதைத்தான அலங்கரிச்சு பாக்குற. பூமியில மனுஷன் மட்டும் உயிரே இல்லைங்க, இந்த புழு கூண்டும் இல்லைன்னா மனுஷன் இல்லைங்க. வாழும் வர நலமாக வாழ வேணுங்க, சுற்றுச்சூழலை சுகமாக ஆள வேணுங்க. மண்ணும் மரமும் கேட்கும் மலைகளைத்தான், இந்த மனுஷன் பேசுவதெல்லாம் விலைகளைத்தான். உலகம் போற போக்கப்பாரு, இந்த பூமி நிலைமை எடுத்து கூறு. உலகம் போற பாரு, பூமி நிலைமை எடுத்து கூறு. மண்ணும் மரமும் அழிஞ்சு போகுதே, இந்த மனுஷ மனசோ கல்லாயானதே. மண்ணும் மரமும் அழிஞ்சு போகுதே, இந்த மனுஷ மனசோ கல்லாயானதே. உலகம் போற போக்கப்பாரு, இந்த பூமி நிலைமை எடுத்து கூறு. உலகம் போற போக்கப்பாரு, இந்த பூமி நிலைமை எடுத்து கூறு. நன்றி, வணக்கம்.
Good morning. I am Amudha. Healthy food and junk food song. Healthy food, healthy food. Who are you? I am the one that is good for you. I make you grow tall and strong and give you energy all day long. Healthy food, healthy food. Who are you? I am the one that is good for you. I make you grow tall and strong and give you energy all day long. Junk food, junk food, who are you? I am the one that is bad for you. I make you weak and very sick. Junk food, junk food, who are you? I am the one that is bad for you. I make you weak and very sick, and you become lazy and no more you. Thank you.
உன் பேர் என்ன?
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் வே ஐயநாதன். நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி சிந்தாமணி. நான் இப்பொழுது திருக்குறள் வாசிக்க வந்துள்ளேன். வான் சிறப்பு. வானின்று உலகம் வழங்கி வருதலால் தானமிர்தம் என்றனர் பாற்று. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகம் உள்நின்று உடற்றும் பசி. ஏரின் உளார் உழவர் புயலெனும் வாரி வழங்குன்றி கால். கெடுப்பதுவும் கெட்டார்க்குச் சார்பாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை. விசும்பின் துழிவிலின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலை காண்பு அரிது. நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்தெழிலி தானல்கா தாகிவிடின். சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்கண் ஈண்டு. தானம் தவமிரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காது எனின். நீரின்றி அமையாது உலகெனின் யார் யார்க்கும் வானின்று அமையாது ஒழுக்கு. வாய்மை. வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமையில்லாத சொலல். பொய்மையும் வாய்மை. இடத்த புரைநீர்.
உரைக்கிருந்த நன்மை பயக்கும் எனின். தன்னெஞ்சு அறிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சு தன்னைச் சுடும். உள்ளத்தால் பொய்யாது ஒழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் தலை. பொய்யாமை அன்ன புகழில்லை எய்யாமை எல்லா அறமும் தரும். பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம் பிறர் செய்யாமை செய்யாமை நன்று.
ஓகேப்பா, ஓகே.
போதும் போதும்.
அடுத்து இன்னொரு இது.
Super super super. சரி, நல்லா.
அந்த பாப்பா நீ ஏற்கனவே சொல்றது.
தம்பி,
எதுக்கு பர்த்டேவா?
இல்லை இல்லை.
பசங்களுக்கு கொடுக்குறதுக்காக வாங்கிட்டு வந்தேன் மேடம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பூதர்ஷினி. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி சிந்தாமணி. சிந்தாமணி. நான் இப்பொழுது மழைநீர் சேகரிப்பை பற்றி பேச வந்துள்ளேன். உலகில் சிறந்த முதல் மொழியாம். உயிரெழுத்துக்களால் உயிரானார், மெய்யெழுத்துக்களால் உடலானார், என் உயிர் மூச்சானார். என் தாய்மொழியாம் என் அன்னை தமிழை வணங்கி அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நீர் ஐம்பூதங்களில் ஒருவன் நீர். ஓரறிவு உயிரினத்திற்கும் தேவை நீர். ஆறறிவு மானிடத்திற்கும் தேவை நீர். நீரின்றி அமையாது உலகு. நான் இப்பொழுது மழைநீர் சேகரிப்பை பற்றி பேச வந்துள்ளேன். உண்பதற்கு உரிய பயிர்களை நாம் உண்பதற்குரிய பயிர்களை உருவாக்கி கொடுப்பதுடன் உண்பதற்கு தானும் ஒரு உணவுப் பொருட்களாக திகழ்வது மழையாகும். மழையின்றி இவ்வுலகில் எந்த உயிரும் வாழவே முடியாது. அத்தகைய மழையின் முக்கியத்துவத்தையும் அதை சேமிக்கும் வழிமுறைகளையும் காண்போம். மழையின் முக்கியத்துவம். மண்ணிற்கு கிடைத்த மிக பெரிய வரப்பிரசாதமே மழைதான். நாம் உண்பதற்கும் உயிர் வாழ்வதற்கும் உரிய பயிர்களை மழைதான் ஏற்படுத்தி கொடுக்கிறது. கடவுள் வாழ்த்து என்னும் அதிகாரத்திற்கு அடுத்து இரண்டாவது அதிகாரமாக வான் சிறப்பு, மழையின் சிறப்பு என்று தமது திருக்குறளில் திருவள்ளுவர் தமது திருக்குறளில் வைத்தார். மழையை அமிர்தம் என்றே திருவள்ளுவர் வழங்குகின்றார். வானின்று உலகம் வழங்கி வருவதால் தான் அமிர்தம் என்னுணர் பாற்று என அவருடைய பொன்னான வரிகளாகும். மழையின் சிறப்பை உணர்ந்த இளங்கோவடிகள் கூட தமது சிலப்பதிகாரத்தில் மாமழை போற்றுவோம் மாமழை போற்றுவோம் என மழையை சிறப்பித்துள்ளார். மழைநீர் சேகரிப்பது எப்படி? வீணாய் போகும் மழை நீரை சேகரிக்கும் வழிமுறைகள்.
வழிமுறை 1, மொட்டை மாடியில் விழும் மழை நீரை குழாய்கள் மூலம் தரைப்பகுதிக்கு கொண்டு வருதல். இரண்டாவது வழிமுறை, அழகான மழைநீர் தொட்டி கட்டி அதில் ஆற்று மணலை நிரப்பி சல்லிக்கல்லையும் சூளைக்கல்லையும் அழகாக பரப்பி அதில் மழை நீரை சேகரிக்கலாம். மூன்றாவது வழிமுறை, மேலும் தண்ணீர் சரிந்து செல்லும் வழிகளில் வளைவு மேடு அமைத்தல். மழை சரிவுகளில் மேடை அமைத்தல். மழை நீர் அது நம் உயிர் நீர். வான் தருவது மழை, அதை வீணாக்குவது நம் பிழை. தண்ணீர் எல்லாருக்கும் உயிர் நீர். மாணவர்களாகிய நீங்களும் மழைநீர் தொட்டி கட்டி அதில் மழைநீரை சேகரிங்கள். மழையே, நீ இவ்வுலகில் முகம் காட்டாதது ஏன்? இங்கு நடக்கும் அநியாயத்தை கண்டு பயந்து விட்டாயா? இங்கு நல்லவர்களும் இருக்கிறார்கள், அதை மறந்து விட்டாயா? அவர்களுக்காகவே உன்னை அன்புடன் அழைக்கின்றேன். அருவியாய் வா, உழவர்களுக்கு உயிர் காக்கும் கருவியாய் வா. மேகத்தை கரைத்து எங்கள் மீது நீரை ஊற்று. மழைத்துளி மழைத்துளி மண்ணில் சங்கமம், உயிர்த்துளி உயிர்த்துளி வானில் சங்கமம், சங்கமம் சங்கமம். நன்றி, வணக்கம்.